Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போவது நெல்லையில் தட்சணமாற நாடார் சங்க கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் நாற்பது ஆண்டுக்கு பின்பு சந்தித்து ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக்கொண்டு அன்பை பரிமாறிய நிகழ்வை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே டி கள்ளிக்குளத்தில் உள்ள தட்சிணமாற நாடார் சங்க கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பிகாம் படித்து முடித்த முன்னாள் மாணவர்கள் நாற்பது ஆண்டு காலத்திற்கு பின்பு நேரில் சந்தித்து கொண்ட நிகழ்ச்சி நெல்லையில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மட்டுமல்லாமல் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து முப்பத்தைந்து முன்னாள் மாணவர்களின் குடும்பத்தினர் வந்திருந்தனர். அவர்கள் தங்களுடன் படித்த மாணவர்களை நாற்பது ஆண்டுக்கு பிறகு சந்திக்கிறோம் என கூறி கட்டி தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். பலர் கல்லூரி பேராசிரியர்களாகவும் வங்கி மேலாளர்களாகவும் காவல்துறை ஆய்வாளர்களாகவும் தனியார் தொழிற்சாலை மனிதவள மேம்பாட்டு தலைவராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளனர். ஒரு சிலர் வழக்கறிஞர்களாகவும் பத்திரிகையாளராகவும் தொழிலதிபர்களாகவும் பல்வேறு தொழில்களை செய்து வருகின்றனர். பின்னர் நடந்த நிகழ்ச்சியில் பிரமு அம்மாள், மீனாம்பிகை ஆகியோரின் இறைவணக்கம் பாடல் பாடி நிகழ்ச்சி துவங்கியது. மெர்கண்டைல் வங்கி முன்னாள் மேலாளர் லெவின் தேவகுமார் வரவேற்றார். முன்னாள் பேராசிரியர் வைரமணி, பொன்முருகன், இசக்கி, எடிசன், பால்துறை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பேசினர். அவர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் ரகுபதி ராகவன், சவுந்தர பாண்டியன், முருகன், பாண்டியன், லிங்க செல்வன், லக்ஷ்மணன் உட்பட பலர் வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியை கௌரி தொகுத்து வழங்கினார். முருகேஷ், விஜயகுமார் நன்றி கூறினர்.
கள்ளிக்குளம் கல்லூரியில் பிகாம் படித்த மாணவர்கள் நாற்பது ஆண்டு கழித்து நெல்லையில் ஒன்று கூடியுள்ளோம். இந்த நிகழ்ச்சியை முன்னால் எங்களுக்கு பாடம் நடத்திய பேராசிரியர்களை கொண்டு கௌரவித்தோம். இதில் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இது எங்களுக்கு மலரும் நினைவுகளை திரும்பவும் பயிர் பயிர்வது போல் இருந்தது. மிக்க மகிழ்வாகவும் இருந்தது.
கல்லூரிக்கும் செல்லும்.
அடுத்து நாங்கள் படித்த கல்லூரிக்கு சென்று அங்கு காமராஜர், ராஜா பலவேசமுத்து நாடார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து அங்கு கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளோம். அடுத்து நாங்கள் முன்னாள் மாணவர்கள் சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாகுவதற்கு அடித்தளமாக இருந்து அது செயல்பட வழிவகுக்க உள்ளோம்.
ஒவ்வொரு மாணவர் சந்திப்பிலும் அவங்க ஸ்கூலுக்கு இல்லை மா மாணவர்களுக்கு
அது அடுத்தடுத்து நாங்கள் செய்கிற மாதிரி இருக்கும்.